பொறுப்பு இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்கு என்ன தோணும்? ஒரு பெரிய பாரம், ஒரு சுமை, அப்படிதானே? ஆனா அது நம்மளோட குணத்தையே சோதிக்கிற ஒரு கடைசி டெஸ்ட்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பேசி பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன் ஒரு நிமிஷம். உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் தப்பா போச்சுன்னா உங்க மனசுல வர முதல் விஷயம் என்ன? அடடா, இவனாலதான் ஆச்சு, அவளாலதான் ஆச்சுன்னு யாரையாச்சும் குறை சொல்றோமா? இல்ல சரி, இதை எப்படி சரி பண்றதுன்னு யோசிக்கிறோமா? இந்த ஒரு கேள்விக்கு நீங்க குடுக்கற பதில் உங்கள பத்தி நிறைய விஷயங்களை சொல்லும்.
நம்மள நிறைய பேரு இது ஒரு இயல்புனே சொல்லலாம். ஏதாச்சும் தப்பு நடந்தா உடனே பழிய மத்தவங்க மேல போட்டுடுவோம். இது ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் மட்டும் இல்லைங்க, அது நம்மளோட பொறுப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு இன்ஸ்டிங்க்ட், ஒரு உள்ளுணர்வு.
பாருங்க, இந்த மேற்கோள் எவ்ளோ சரியா நம்மள பத்தி சொல்லுதுன்னு. எங்கேயாச்சும் ஏதாவது தப்பா போச்சுன்னா மனுஷன் அதுக்கு யாரையாவது குறை சொல்றான். அவன் அந்த விவகாரத்திலிருந்து தன்னை எப்படியாவது காப்பாத்திக்க முயற்சி பண்றான். இது நம்ம எல்லாரையும் ஒரு கண்ணாடி மாதிரி காட்டுது இல்லையா? பிரச்சனை வந்தா முதல்ல நம்மள பாதுகாத்துக்க தான் பாக்குறோம்.
அப்படி பழிய அடுத்தவங்க மேல போடுறது அது தைரியம் கிடையாது. இந்த உரை ரொம்ப அழகா சிம்பிளா சொல்லுது, அது பலவீனம். ஆமா, அது ஒரு வீக்னஸ். இந்த ஒரே ஒரு வரி நம்மளோட பல செயல்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைய அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டுது. இத நாம கொஞ்சம் ஆழமா யோசிக்கணும்.
சரி, இந்த பழக்கம், இந்த பழி போடுற மனப்பான்மை, இது எங்கிருந்து தான் வருது? இதோட ஆணி வேர் என்ன? வாங்க பார்க்கலாம் இந்த ஞான உரை என்ன சொல்லுதுன்னு.
அதுக்கு பேரு தான் சுயநல மனப்பான்மை. பொறுப்பிலிருந்து தப்பிக்கிறதுக்காகவே நாம பண்ற ஒரு விஷயம். சுயநலம்னா நம்மள பத்தி மட்டும் யோசிக்கிறது இல்ல, பொறுப்ப வேணும்னே தட்டி கழிக்கிறதும் தான். இந்த உரையில என்ன சொல்றாங்கன்னா, இந்த மனப்பான்மை கடைசில ஒருத்தனை கீழே தள்ளி விட்டுடும், அதாவது அவனை வீழ்த்திடும் சொல்றாங்க.
அப்போ இந்த சுயநலம்ங்கிற குழியிலிருந்து வெளிய வர்றதுக்கு வழி என்ன? இதுக்கு ஒரு மாற்று மருந்து இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அதுதான் நம்மள செழிப்பா வாழ வைக்க போற பாதை.
இப்ப பாருங்க, ரெண்டு பாதை நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு. ஒரு பக்கம் சுயநல மனப்பான்மை, அது பொறுப்ப தட்டி கழிக்குத, கடைசில நம்மள வீழ்ச்சிக்கு கொண்டு போகுது. இன்னொரு பக்கம் நம்ம கடமைய சரியா செய்யறது, அது பொறுப்பை ஏத்துக்குது, நம்மள செழிப்பா வாழ வைக்குது. இதுல எந்த வழியில போகணும்னு முடிவு பண்றது நம்ம கையில தான் இருக்கு, இல்லையா?
இங்க கடமைன்னு சொல்றத வெறும் ஒரு வேலையா பார்க்க வேணாம். அத தர்மம்ன்ற ஒரு பெரிய பார்வையில பார்க்கலாம். தர்மம்னா என்ன? நம்மளோட அடிப்படை கடமை, நம்ம பிறவிக்கான நோக்கம். அத உண்மையா நேர்மையா நாம செய்யும்போதுதான் ஒரு மனுஷனா நாம நிமிர்ந்து நிக்கிறோம்.
சரி, இந்த பெரிய உலகத்துல நம்மளோட பங்கு என்ன? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்கு ஒரு சூப்பரான உருவகம் மூலமா இந்த உரை விளக்குது. இந்த உரை ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான உதாரணத்தை சொல்லுது. ஒரு மெஷின் ஓடணும்னா அதுல இருக்கிற ஒரு சின்ன ஸ்க்ரூவுக்கு கூட ஒரு முக்கியமான வேலை இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய மெஷின் இயங்க அந்த சின்ன திருகாணி எவ்ளோ முக்கியம். அதே மாதிரிதான் இந்த சமூகம்ங்கிற பெரிய மிஷின்ல நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட ரொம்ப முக்கியமான பங்கு இருக்கு.
இந்த வரிகள் ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்த சொல்லுது. ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் இந்த சமூகத்துல செய்ய வேண்டிய ஒரு பங்கு இருக்கு. மனுஷன் சமூகத்தோட ஒரு அங்கம். அவன் தனக்காக மட்டுமே வாழல. இது தெளிவா சொல்லுது, நாம தனியா இல்ல, நம்ம கடமைகள் நமக்கு மட்டும் இல்ல, நம்மள சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் ஆனது. இந்த மெஷின் ஸ்க்ரூன்னு சொல்றது உங்க வாழ்க்கையோட பொருத்தி பாருங்களேன். உங்க குடும்பத்துல உங்களுக்குன்னு ஒரு பங்கு இருக்கு. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு. நீங்க வாழ்ற சமுதாயத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய பங்களிப்பு இருக்கு. இப்படி எல்லா இடத்துலயும் உங்களுக்குன்னு ஒரு பங்கு இருக்கு. அந்த வேலையை சரியா செய்யறது தான் உங்க முதல் பொறுப்பு.
அப்போ இந்த எல்லா பொறுப்புக்கும் கடைசி நோக்கம் என்ன? நாம ஏன் நம்ம கடமையெல்லாம் சரியா செய்யணும்? வாங்க, இந்த உரையின் மிக ஆழமான ஒரு இறுதி முடிவுக்கு இப்போ வரலாம்.
இந்த வரிய பாருங்க. எனவே நாம் அந்த பணிக்கு சமமாக உயர வேண்டும். இது வெறும் ஒரு அட்வைஸ் இல்ல, இது நமக்கே நாம கொடுத்துக்கிற ஒரு சேலஞ்ச். நமக்கு வர ஒவ்வொரு பொறுப்புக்கும் ஒவ்வொரு கடமைக்கும் நாம தகுதியானவங்களா நம்மள நாமளே உயர்த்திக்கணும்.
இப்பதான் இந்த உரையின் மொத்த சாராம்சத்துக்கே வரும். பொறுப்பு என்பது மனிதனுக்கு இறைவன் வைக்கும் சோதனை. ஆமாங்க, பொறுப்புங்கிறது கடவுள் நமக்கு வைக்கிற ஒரு டெஸ்ட். நாம சந்திக்கிற ஒவ்வொரு பொறுப்பும் நம்மளோட குணத்தை, நம்ம திறமைய, நம்ம மன உறுதிய சோதிச்சு பார்க்கிற ஒரு பரீட்சை. அந்த பரீட்சையில நாம எப்படி பாஸ் பண்றோங்கிறது தான் நாம யாருங்கிறத இந்த உலகத்துக்கு சொல்லும்.
இப்போ இந்த கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்கிறேன். உங்க வாழ்க்கையில இறைவன் உங்களுக்கு என்ன சோதனைகளை வச்சிருக்காரு? அந்த பொறுப்புகளை நீங்க ஏத்துக்கிட்டு உங்க குணத்தோட உண்மையான பலத்தை இந்த உலகத்துக்கு காட்ட நீங்க தயாரா இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க.